அசாமிலிருந்து கேரளாவிற்கு கடத்தப்பட்ட 8 கிலோ கஞ்சா கோவை ரயில் நிலையத்தில் பறிமுதல் செய்து 3 பேர் கைது செய்த காவல்துறையினர். கோவை ரயில் நிலையத்திற்கு அசாம் மாநிலத்திலிருந்து கோவை வழியாக கன்னியாகுமரி வரை செல்லும் விரைவு ரயில் வந்தது. அந்த ரயிலில் கோவை ரயில்வே சிறப்பு காவல்துறையினர் சோதனை நடத்தினர். அப்பொழுது S2 என்ற முன்பதிவு பெட்டியில் சந்தேகத்திற்கு இடமான வகையில் இருந்த 3 பேரின் பைகளை சோதனை செய்தனர். அதில் அவர்களது பைகளில் 8 கிலோ கஞ்சாவை மறைத்து வைத்து கடத்தி வந்தது தெரியவந்தது. இதையடுத்து காவல்துறையினர் அவர்கள் 3 பேரையும் ரயிலை விட்டு கீழே இறங்கி காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரித்தனர். அவர்கள் அசாம் மாநிலம் நாகோன் பகுதியைச் சேர்ந்த அப்துல் ஹக்கீம், ரிபுல் அலி, இஜாபுர் ரகுமான் ஆகியோர் என்பது தெரியவந்தது. அங்கிருந்து ரயிலில் கேரளாவிற்கு கஞ்சா கடத்தி சென்றதும் தெரியவந்தது. இதையடுத்து காவல்துறையினர் அவர்களை கைது செய்து அவரிடமிருந்து 8 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். அவர்கள் 3 பேரையும் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு காவல்துறையிடம் ஒப்படைத்தனர். இதனால் ரயில் நிலையத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.